வணக்கம், ஓம் நம சிவாய. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த தக்கோலம் கிராமத்தில் கிரிராஜ கன்னிகாம்பாள் சமேத ஜலநாதேஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்திருக்காங்க. மிக ஒரு பழமையான சிவன் ஆலயம். இந்த ஆலயத்தை பத்தி பார்க்கலாம் வாங்க.
இது வந்து சுவாமி வந்து தீண்டா திருமேனி தொண்டை மண்டல 32 சிவஸ்தலங்கள்ல தமிழ்நாட்டில் தேவாரம்பாடி திருத்தலத்துல 12வது ஸ்தலம். குருவுக்கு பரிகார ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவூறல் என்னும் தக்கோலம். நம்ம பண்ணி ஊடல் பண்றா, அதான் திரு ஊடல். திரு ஊரல் நாயக சதா நந்தி வழியா ஜலம் வந்தது திரு ஊரல். இந்த உலகமெல்லாம் க்ஷேமமா இருக்கணும் அப்படின்னா எல்லாரும் உட்கார வச்சு பூஜை செய்யணும். இப்பதான் உன்னை ஏற்று பண்றா. பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்கை எல்லாரும் இங்க உட்கார வச்சு பூஜை பண்ணி தக்கன் வந்து இங்க ஓலமிட்டு அழுது சாப நிமித்தி பெற்ற இடம் தான் தக்கோலம். அதிரையில தக்கோலமா மாறி பரவி இருக்கு. எக்கோலம் போனாலும் தக்கோலம் போய் வா, எல்லா தோஷம் நிவர்த்தியாகும். இங்க ஊர் மக்கள், இந்து அறநிலையத்துறை எல்லாம் ஒன்னா சேர்ந்து சித்திர மாச பிரம்ம உற்சவம், இந்த குரு பயிற்சி விசேஷங்கள் எல்லாம் இங்க சிறப்பா நடைபெறும். குரு பயிற்சி ரொம்ப சிறப்பா நடக்கும். இந்த குரு வந்து உட்கடி ஆசனத்துல அமர்ந்திருக்காரு. எல்லா ஊர்லயும் கால் மேல போட்டிருப்பாரு, இங்க காலை மடிச்சிட்டு இருக்காரு. தலையை சாட்சி செவியாலே நம்ம குறைகளை கேட்கிறாரு. அபூர்வ திருக்கோல தட்சிணாமூர்த்தி குரு பரிகார ஸ்தலம் மூன்றாவது இடம்.
சிவபெருமான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செந்நிறமா இருக்காரு. ஆடி மாதத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வெண்ணிறமா மாறுவாரு. ஸோ இந்த தலத்துக்கு இது ஒரு சிறப்பான விஷயங்க.
இந்த கோவில்ல இருக்கிற வில்வ மரத்துக்கு இருக்கிற சிவலிங்கத்தை தான் நம்ம வழிபடுறோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா 4 இடத்துல 4 வந்து சிவன் வந்து 4 இடத்துல இருக்காரு, 4 மூலையிலையும்.
இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னாக்கா பல்லவர்கள் மற்றும் சோழர்களாக திருப்பணி செய்யப்பட்ட தலம்.
இந்த கோயிலை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா கல்வெட்டு வந்து மொத்தமா செதுக்கி வச்சிருக்காங்க நிறைய.
ஓம் நம சிவாய.